யாரெல்லாம் வர போறீங்க? ஆ, நீங்கள் தான் ஃபஸ்ட்டா? Very good. நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களே, யார்கிட்ட கொடுக்கறது? எனக்கு கொத்தாம இருந்தா சரி. ஏய், இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க. கோவப்படாதீங்கம்மா, கோவப்படக்கூடாது சரியா? கோவப்பட மாட்டீங்களா? ஆ, சமத்தம். நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆ, குட். தண்ணியில் மொத்தமாக போட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்றீங்களா? அட சமத்தே. பட்டம்மா சாப்பிடுங்க, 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 சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, யாரையும் பார்க்கல, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சரி, அவங்க சாப்பிட மாட்டாங்க, நீங்கள் வாங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வயிறு ஃபுல்லாக ஆனோன்னு தான் அப்புறம் தான் மற்றவங்களுக்கெல்லாம். சாப்பிடுங்க. போதுமா? உங்களுக்கு வேணுமா? இந்த வரேன் இருங்க. சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிட்ணும். சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுவாங்க, வாங்க வாங்க, சாப்பிட வாங்க. மெதுவாக சாப்பிடணும். வாங்க சாப்பிடுவாங்க. யார் வரீங்க? வாங்க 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 வாங்க, சாப்பிடுவாங்க. ம், சாப்பிடுங்க வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. போதுமா? இந்தாங்க சாப்பிடுங்க.
பயமா இருக்குமா, ரொம்ப குத்துறீங்க, வலிக்கிறது தெரியுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அதுக்கு தான் பயப்படுறேன். நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் சொல்லலை நான், சரியா? சாப்பிடுங்க தண்ணியோட சேர்ந்து. ஆ குட், அப்படிதான் சாப்பிடுங்க. போதுமா?